ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பூரில் panipuri சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான இடம் இல்லையே அப்படின்னு ரொம்ப நாளாக ஏக்கமாக இருந்தது. நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ அங்கே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தரமான panipuri சாப்பிட்ருக்கோம். நாங்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் அங்கே ஒரு தௌசண்ட் ஃபேமிலிஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து வந்தாருன்னா டெய்லியுமே முடிஞ்சிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து தரமாக கொண்டு வருவாங்க. அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டான panipuri இங்கே நம்ம பிஎன் ரோட்டில் மில்லர் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அக்ஷயா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அந்த மில்லர் பஸ் ஸ்டாப்லேயே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ அவர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் சூக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ரை panipuri. இது வந்து நீங்கள் panipuri சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக கொடுப்பாங்க. அதுக்கு எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணுறாரு பாருங்கள். ஸோ அதுவே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃபைனல் டச்சுன்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, இப்போ நம்ம ஒரு கறி விருந்து இந்த மாதிரி சாப்பிட்டா வெத்தலை பாக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you.